இன்று பிறந்தநாள் காணும் தனுஷ்கா நாச்சியாள் ஆகிய என் மகளுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆமாங்க, இது வெளியில் போகிறப்போ பார்த்துக்கோங்க எடுத்த கிளிப்பிங்ஸ். இன்றைக்கி என் மகளுக்கு வேறு பிறந்த நாள். இது ஏற்கனவே எடுத்த வீடியோ. ஸோ பார்த்துக்கோங்க, அந்த பெண்டன் பார்த்தங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்தோன்னே என் பொண்ணு ஞாபகம் தான் வந்துச்சு. சரி ஓகே வாங்கிடலாம் அப்படின்ட்டு போய் வாங்கினேன். அப்படியே உள்ளே வந்து பாருங்கக்கா அப்படின்னாங்க. உள்ளே போய் பார்த்தேன். நம்ம தான் ஆல்ரெடி எது எடுத்தாலும் இருபது ரூபா பொருளில் வாங்கிட்டோம் இல்லையா. நான் அந்த மாதிரிலாம் ரொம்ப கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிற மாட்டேன். இந்த ஒரு குட்டி அடுக்கு டப்பா காட்டுவேன் பாருங்கள். அது வந்து தொண்ணூறு ரூபாயாங்க. எங்க தொண்ணூறுபான்னு சொன்னால் யாருனாலும் நம்ப முடியுதான்னு பாருங்களேன். அதில் என்ன இருக்குது தொண்ணூறு ரூபாய்க்கு அப்படின்னு. அது ஒர்த்தான்னு கேட்டால் ஒர்த்து இல்லை. சரி ஓகே அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேன். இந்த பவுல் பார்த்தேங்க. இந்த பவுல் வந்து இருபது ரூபா தான். ஓகேன்னு பட்டுச்சு எனக்கு. வாங்கவெல்லாம் இல்லை, நான் ஆல்ரெடி வந்து மங்குல வந்து வாங்கியிருக்கிறனால எனக்கு இந்த அளவுக்கு வாங்கணும்னு தோணலை. அப்புறம் டீ கப்ஸு இதெல்லாம் நான் ரேட் வந்து கேட்டுக்கிறல, ஜஸ்ட்டு வந்து ஒரு லுக் மட்டும்தான் பார்த்துக்கிட்டேன். சரி வளையல் பார்க்கலாமேன்னு பார்த்தேன். எங்கள் பாப்பாவுக்கு எடுத்தேன் இல்லையா பெண்டன் மெரூன் கலர், அதே கலரில் பார்த்துக்கோங்க அந்த வளையல் இருந்துச்சு. சரி ஓகே போட்டால் மேட்ச் மேட்சிங்காக போட்டுக்குவாளே அப்படின்ட்டு அந்த ஒரு வளையல் செட்டு தாங்க வாங்கினேன். அதுக்கப்புறம் சரி ஓகே வேறு என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே வந்தேன். எங்கள் பாப்பாவுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளிப்ஸு எல்லாம் வாங்கியாச்சு. இருந்தாலும் சரி ஓகே என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணுங்களுடைய இது பார்க்குறது தானே அப்படின்ட்டு சரி ஆசைப்பட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த நெயில் பாலிஷ் பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துருச்சு. சரி எனக்கு ஒன்று என் பொண்ணுக்கு ஒன்று. எனக்கு எதுக்கு வாங்கினேன்னா மெயின் பர்பஸ் வந்து இந்த நம்ம பாத்திரம்லாம் விளக்குறோம் இல்லையா, அப்போ வந்து உள்ளே போய் ஒரு மாதிரி சலங்கெல்லாம் கோர்த்துச்சுன்னா நம்ம ஒரு மாதிரி கையில் அந்த நெகைக்கண்ணில் வலிக்கும் இல்லையா, டக்குன்னு நெயில் பாலிஷ் வச்சோம்னு நினச்சிக்கோங்களேன், அந்த இதை வந்து வெளியில் எடுத்து ரிமூவ் பண்ணிடும். அப்புறம் அந்த எல்லோ கலர் ராக்கடி பார்த்தீங்க இல்லையா, அந்த ராக்கடி, அதுக்கப்புறம் அந்த தலைக்கு வைக்கிற ராக்கடி தான் வாங்கினேன், சூரியகாந்தி பூவும். அப்புறம் வாங்க என்னென்ன வாங்கலாம்னு சொல்லி இது இன்றைக்கி தாங்க எனக்கு எடுக்கவே வீடியோ எடுக்க நேரம் வந்துச்சு. என்னென்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெரூன் கலர் பெண்டன் தாங்க வாங்கினேன். இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ். சிக்ஸ்டி ருபீஸ் ஒர்த்தான்னு கேட்டால் சூப்பர் ஒர்த்துங்க, ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நான் வந்து பார்கென்லாம் பண்ணலை, எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு. இது இந்த ரேட்டுக்கு ஓகே. அதுக்கு மேட்சிங்காக அந்த வளையல், அப்புறம் நெயில் பாலிஷ் சொன்னேன் இல்லையா, எனக்கு ஒன்று எங்கள் பாப்பாவுக்கு ஒன்று. அப்புறம் வந்து ரெண்டு ராக்கடி வாங்கியிருந்தேங்க. அந்த ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் அந்த தான் பூ வைக்கக்கூடாது இல்லையா, இந்த மாதிரி இது பூ வச்சுக்கிறலாம். அதுக்கப்புறம் அதனால தான் இதை வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சூரியகாந்தி பூ, அவள் நல்லா செவத்த பொண்ணுனால நல்லா சூப்பராக இருக்கும் இந்த எல்லோ கலர்ஸு. அப்புறம் ஆல்ரெடி நான் ஏற்கனவே அந்த இருபது ரூபா கடையில் வாங்கினேன் இல்லையா, இந்த இது பார்த்துக்கோங்க இருபது ரூபா தாங்க. நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன், அதுக்குள்ளே தோடும் இருக்குது. அப்புறம் இந்த கிளிப்ஸு, அப்புறம் ஒரு நேவி ப்ளூ கலரில், சாரி நேவி ப்ளூன்ற இது என்ன ப்ளூ சொல்லுவாங்க, நல்லா ஒரு சிந்தாமணி ப்ளூவாக அந்த கலரில் ஒரு பாசி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தான் எங்கள் பாப்பாவுக்கு. ஸோ இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு பிறந்த நாள்னுமே பக்கத்தில் போய் கொடுக்க முடியலேன்ற ஒரு கவலை தான் பாப்பா.